ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்பார்த்தபடியே புதன்கிழமை அதிகாலை, இன்று அதிகாலை பாகிஸ்தானை நம்ம தாக்கிட்டோம். நம்முடைய போர் விமானங்கள் மூலமாக பிரிசிஷன் மிசைல்ஸ் மொத்தம் ஒன்பது இடங்களை தாக்கியுள்ளது. இதில் பன்னெண்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டு விட்டனர். ஐம்பத்தி ஐந்து நபர்கள் காயமடைந்ததாக நம்முடைய தரப்பு சொல்கிறது. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவிலியன் டார்கெட்டை தான் வந்து இந்தியா மிசைல் மூலமாக தாக்கியிருக்கு, நாங்கள் இரண்டு போர் விமானங்களை சுட்டுவிட்டோம், ஒரு ட்ரோனை சுட்டுட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமாக நமக்கு தெரியவில்லை. இந்த தாக்குதலுக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு வந்து எதுக்காக இந்த பெயர் கொடுத்தாருன்னா, பஹல்காம் அட்டாக்ல வந்து இருபத்தைந்து பெண்கள் விதவைகளாக மாறிவிட்டார்கள், இருபத்தைந்து கணவன்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் தீவிரவாதிகளால். அந்த சிந்தூர் அப்படின்னு சொன்னால் அந்த திலகம், பொட்டு, அந்த செந்நிற பொட்டு, அந்த செந்நிற பொட்டை இழந்து விட்டார்கள், விதவைகளாக மாறிவிட்டார்கள். எனவே அந்த பெண்களுக்கு, கணவனை இழந்த பெண்களுக்காக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த தாக்குதல் நடைபெற்றது. அதற்காகத்தான் அதற்கு பெயர் ஆப்ரேஷன் சிந்தூர் என்று பெயரிடப்பட்டு அந்த பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் மீது தாக்குதல் நடைபெற்றது. நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர்களே நேரடியாக அவரது மேற்பார்வையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இது இந்த பி பிஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் ஐந்து இடங்கள், அப்புறம் பாகிஸ்தானில் வந்து பஞ்சாப் ப்ராவின்ஸ்னு ஒன்று இருக்குது, அங்கே நாலு இடங்களில் தாக்கியதாக நம்முடைய இராணுவம் அறிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சண்டைக்கு பிறகு முதன் முதலாக பாகிஸ்தானுடைய அன்டிஸ்பியூட்டட் டெரிட்டரி, அதற்கு சொந்தமான இடத்துல வந்து தாக்கியது இதுதான் முதல் முறை. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பால்கோட்டில் தான் நம்ம ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் பண்ணணும். அது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்குது. ஆனால் இந்த தடவை பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் மட்டும் கிடையாது, பாகிஸ்தானினுடைய ஒரிஜினல் டெரிட்டரியான அந்த பஞ்சாப் மாநிலத்தில் ரெண்டு இடத்துல தாக்கியிருக்கோம். அந்த ரெண்டு இடமே முக்கியமான இடம், ரெண்டுமே பயங்கரவாதிகளுடைய தலைமையிடம். ஒன்று வந்து ஜெய்ஷ் முகமது, அதனுடைய தலைமையிடம். இரண்டு லஸ்கர் இ தைபா. அவங்க தான் இந்த பஹல்காமை வந்து டூரிஸ்டெல்லாம் தாக்கி அந்த பஹல்காம் தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் கொல்வதற்கு காரணமாக இருந்த லஸ்கர் இ தைபாவினுடைய தலைமையிடத்தையும் நாம் மிசைல் மூலம் தாக்கியிருக்கிறோம். அதான் ஜெய்ஷ் முகமது. இந்த ஜெய்ஷ் முகமதுனுடைய தலைவர் தான் மசூத் அசார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் நம்முடைய ஒரு பேசஞ்சர் ஏர்கிராஃப்டை காஷ்மீரிலிருந்து கடத்தி பணைய கைதிகளை விடுவிக்கணும்னு சொன்னால் இந்த ஜெயிலில் இருந்த மசூர் மசூத் அசாரை வந்து ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. அதன்படி நம்ம வந்து நைன்டீன் நைன்டி நைனில் ரிலீஸ் பண்ணணும். அந்த ஆள் வச்சிருக்கிற அமைப்பு தான் ஜெய்ஷ் முகமது. இந்த ஜெய்ஷ் முகமது தான் பாராளுமன்ற தாக்குதலெல்லாம் நடத்தியது. அதனுடைய தலைமையகமும் தாக்கப்பட்டு விட்டது. அதே மாதிரி லஸ்கர் இ தைபா, ஹஃபே சையத் அவன்தான் இதனுடைய தலைவன். அந்த ஹெட் குவார்ட்டர்ஸும் தாக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இதில் உலகத் தலைவர்கள் அனைவருக்கும் நம்முடைய இந்திய இராணுவ அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் நம்முடைய national security adviser Ajit Doval அவர்களெல்லாம் பேசியிருக்காங்க. Secretary of states Mark Rubio வந்து நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் பேசியிருக்காரு. அதே சமயத்தில் பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் பேசி இந்த சுச்சுவேஷன் எஸ்கலேட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலைமையில் ஜம்முவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அது வந்து பயங்கரவாதிகள் தாக்கினார்களா அல்லது விமானம் விழுந்ததா என்பதை பற்றி இப்போ அதை ஸ்டடி பண்ணிட்டு வர்றாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்தியாவிற்கு வெ வெற்றின்றாரு. அதே மாதிரி டிஃபென்ஸ் சீஃப் அவர் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதி வழங்கப்பட்டு விட்டது, நீதி வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. இப்போது நம்முடைய நாடு வந்து பாகிஸ்தானை தாக்கியது சம்பந்தமாக America, Russia, Saudi Arabia, U A E, United Kingdom இது போன்ற நாடுகளுக்கு தகவலாம் தெரிவிச்சிட்டாங்க. இந்த சமயத்தில் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இந்தியாவிற்கு தக்க பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. எப்போ, எப்படி, எப்பொழுது அப்படிங்கிறத நாங்கள் தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட வந்து என்ன ரியாக்ஷன் கேட்டதுக்கு it is shame அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அர்த்தத்தில் அவர் சொன்னார்னு தெரியல. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் பல ஆண்டு காலமாக இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்ற உலக நாடுகள் எல்லாமே இந்த பிரச்சனை மீண்டும் தீவிரமடையாமல் அமைதியாக முடிய வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தாக்குதல் ஒரு சரியான தாக்குதல், சரியான தருணம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கு வந்து போர்க்காலத்தில் பொதுமக்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒத்திகை வந்து இந்தியா முழுவதும் உள்ள இருநூற்றி நாற்பத்தி நாலு மாவட்டங்களில் நடைபெறப் போகின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை ஒரே ஒரு மாவட்டம் சென்னையில் மட்டும்தான். மற்ற மாநிலங்களான பீகார், மகாராஷ்டிரா, பஞ்சாப், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், வெஸ்ட் பெங்கால் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான மாவட்டங்கள் அங்கே வந்து இந்த ஒத்திகை நடைபெறும். சென்னையை பொறுத்தவரையில் கிரிட்டிக்கல் இன்ஸ்டாலேஷன்ஸ், இப்போ வந்து எண்ணூர் அனல் மின் நிலையம், நம்முடைய போர்ட் ட்ரஸ்ட், கல்பாக்கம் இது போன்ற இடங்களை எப்படி பாதுகாப்பது, பொதுமக்களை எப்படி பாதுகாப்பது, ஒரு மிசைல் வர்றப்ப அந்த சைரன் அடிச்சதுன்னா எங்கே போய் வந்து ஷெல்டரில் போய் தங்குவது, கம்யூனிகேஷன் எப்படி வந்து நம்ம சரிப்படுத்துவது, அதே மாதிரி பொதுமக்களுக்கு எப்படிலாம் தகவல் தெரிவிப்பது, இது சம்பந்தமாக போலீஸ், ஃபயர் சர்வீஸ், Corporation commissioner, district collectors, home guards, இது போன்ற ஃப்ரண்ட் லைன் ரெஸ்பாண்டர்ஸ், ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ் அவங்க எல்லாமே ஒரு ஒத்திகையை நடத்த போகிறாங்க இன்றைக்கி. இந்த சமயத்தில் நான் நம்முடைய நாடு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறது. இது வந்து எஸ்கலேட் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். ஏன்னா பாகிஸ்தான் சும்மா இருக்க போகிறதில்ல. இப்போ வந்து ரெண்டு விமானங்களை வந்து சுட்டு வீழ்த்தியதாக சொல்லிட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா வந்து எங்களுடைய வான்வெளி எல்லைக்கே வரல, அவர்களுடைய வான்வெளி எல்லையிலிருந்து தான் மிசைல் மூலமாக எங்களை தாக்கினார்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இரண்டு விமானங்களை சுட்டு விட்டதாக சொல்கிறாங்க. இந்த இரண்டு விமானங்கள் எந்த விமானங்கள் என்று தெரியவில்லை, உறுதிப்படுத்தாத ஒரு தகவல் தான். ஆனால் வந்து இப்போ இப்போ அமெரிக்காவில் வந்து சிஎன்என், ரீட்டர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாகிஸ்தானுடைய தரப்பான விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதை பற்றி பெருசாக இங்கே சொல்லிகிட்ருக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மை பொறுத்தளவில் ஒரு லிமிட்டட் ஆப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய ஆப்ரேஷன் சிந்தூர் இதோடு முடிய வேண்டும். பாகிஸ்தான் மீண்டும் ஒரு பதிலடி கொடுத்தால் நாம் மீண்டும் ஒரு மிகப்பெரிய பதிலடியை கொடுப்போம். அது ஒரு மிகப்பெரிய போராக உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்தில் பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்களால ஒரு வாரத்துக்கு கூட தாக்கு பிடிக்க முடியாது. அவரோட ஃபியூலே கிடையாது. எக்கானமி ஏற்கனவே மோசமாக இருக்குது. ஒரே வாரத்தில் நாம் வெற்றி பெற முடியும். ஆனால் நம் எப்பொழுதுமே அமைதியை விரும்புகின்ற நாடு தான் நம்முடைய நாடு. எனவே பாகிஸ்தான் இதை புரிந்து கொண்டு தீவிரவாதத்தை ஆதரிக்காமல் அமைதியை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதுபோன்று உலக நாடுகளும் இரு நாடுகளுக்கிடையே ஒரு சுமூகமான ஒரு சமரச நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதே நம்முடைய அனைவரின் எண்ணம்.